காலை வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவில் ரத்தனகிரி கீழ்மின்னல் இரண்டாம் ஆண்டு பிரமோற்சவ விழாவை முன்னிட்டு வைகாசி விசாக தேர் திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. 22/5/2024 புதன்கிழமை காலையில் யாகசாலை பூஜை, வசந்த மண்டபத்தில் உத்தவமூர்த்தி மகா அபிஷேகம், விசேஷ அலங்காரம் சிறப்பாக நடைபெற்று காலையில் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மாலையில் யாகசாலை பூஜை, வசந்த மண்டபத்தில் உத்தவ மூர்த்திகளுக்கு மகா விசேஷ பூஜைகள், அலங்காரங்கள், தேர் தடம் பார்த்தல், கேடயம் புறப்பாடு, திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.